ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம ஜாக் பற்றி பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ வந்து ஜாக் வந்து இப்போ ஊர்லேயே இல்லைங்க, அவங்க தாய்லாந்து போயிருக்காங்க. அந்த தாய்லாந்து பிளாக் பற்றி தான் பேசலான்னு அதை அவங்களோட அந்த யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க. அது அவங்களோட யூடியூப் சேனலில் ஜாக் அண்ட் சில் அதில் போட்டிருக்காங்க. பார்க்காதவங்க போய் பாருங்கள். நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததான்னு கேட்டால் அவங்க ஜாக் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருந்தது. ஸோ ஜாக்கை ஃபாலோ பண்ணும், ஜாக் உட்கார்றது, சிரிக்கிறது, சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணுன்றவங்க அவங்க சேனலை சேனல் போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிஜமாவே இது தாய்லாந்து விளாக் அப்படிங்கிறதுனால ஏதாச்சும் அந்த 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 இடத்துக்கு போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க இது பண்ணாங்க பார்க்கணுன்றதுக்காக நான் பார்த்தேன். டிஃப்ரெண்ட்டாக எதாவது பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ வந்து நான் மோஸ்ட்லி நினச்சேன் கோவா கேங் கூட போயிருப்பாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, அவங்க வந்து முத்துன்னு சொல்லிட்டு அவங்களோட தம்பின்ற மாதிரி அந்த கேமராமேன், கேமரா அவர் தான் ஹேண்டில் பண்ணுறாரு, அவரும் இன்னொருத்தர் ஹேண்டில் பண்ணுறாரு போல். அது இன்னொருத்தர் யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஆன் ஸ்க்ரீனில் நான் பார்த்தேன், ஜாக்கோ அப்புறம் இந்த முத்து அப்படிங்கிறவரும். ஸோ வந்துட்டு அது வந்து அந்த இடத்துல போயிட்டு அவங்க சாப்பிட்டது, அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ணது, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நார்மலாக ஜாக்கை பிக் பாஸ் வீட்டில் எப்படி பார்த்தோமோ அப்படி தான் இருந்தாங்க. ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் அந்த ஷாப்பிங்லாம் பண்ணும்போது அந்த கடையில் போயிட்டு அந்த பார்கெயின் பண்ணி அதை வாங்கும்போது அதெல்லாம் வந்து யதார்த்தமாக ஜாக் பண்ண நம்ம ஜாக் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் அங்கே இருந்தாங்க. ஸோ அது நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்க்க ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சட்டிலாக ஜாக் வந்து உள்ளே எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் வெளியே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ப்ளஸ் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்லாம் அங்கே போனாங்களான்னா, பிளேசஸ்னு இல்லை, அங்கே பட்டாயா அப்படிங்கிற இடம் இருக்குது தாய்லாந்தில். ஸோ அந்த இடத்துல தான் வந்து அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னும் போது ஷாப்பிங்லாம் போய் ட்ரெஸ் எல்லாம் வந்து அந்த க்யூட்டில் நல்லா இருந்தது. அந்த ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸும் அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்லாம் புது ட்ரெஸ்ஸு அப்படின்னும் போது அது உடனே போடணும்னு தோணுச்சு, போட்டேன் அப்படின்னு சொன்னதாகட்டும். அதுக்கப்புறம் போய் அந்த பார்கெயின் பண்ணி வாங்கும்போது அந்த ஃப்ராக் டைப் மாடலு அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க, சுஷி ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஹோட்டல்ஸில் ட்ரை பண்ணும்போது அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஒரு இடத்துல அவங்க சொன்னாங்க, இதே இந்தியாவாக இருந்தால் நம்ம தமிழ்நாடு சென்னையில் நம்ம வந்து நூறு ரூபாயிலையும் ஒரு நாள் ஃபுல்லாக தள்ளிட முடியும், ஆயிரம் ரூபாயிலையும் தள்ளிட முடியும் அப்படின்னா இங்கே அது முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிற மணிக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த பாட்டு அப்படின்ற மாதிரி தான் அந்த ஊர் மணின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா த்ரீ பாயிண்ட் ஏழு நார்மலாக சாப்பிட்டாலே three point five to four ஆகிடுது, இல்லைனா கொஞ்சம் மேக்ஸிமம் ஃபைவ் ஆகுது. ஆனால் ஓரளவுக்காவது கொஞ்சம் அமௌண்ட் வேணும் இங்கே. நம்ம ஊர் மாதிரி ஒரு பத்து ரூபாயில் இட்லி வாங்கி தள்ளிடலான்ற மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் காஸ்ட்லி தான் ஃபுட்டு அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் different types of food try பண்ணாங்க, அதில் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் தாய்லாந்தில் வந்து முதல்ல எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்குது, முதல்ல கறி வெட்டுக்கிளி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் மார்க்கெட்டில் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஏன்னா அவங்களோட ஃபுட்டு அதுதான், அவங்களோட வே ஆஃப் ஈட்டிங் அதுதான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர் ஆளுங்க யாராவது இந்தியன்ஸ் அங்கே போகும்போது, தமிழன்ஸ் அங்கே போகும்போது வந்து அந்த ஒரு ஃபுட்டு கல்ச்சர் வந்து கொஞ்சம் ரொம்பவே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது நிறைய விளாக்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் இர்ஃபான் அவங்க அவரோட விளாக் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அவருமே ஒரு வாட்டி தாய்லாந்து போகும்போது அதெல்லாம் ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணும், வியூஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த முதலக்கறி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு வா ஒரு வாரம் ஒரு பத்து மா ஒரு பத்து நாளைக்கு வந்து அவருக்கு உடம்பே முடியல. சென்னை வந்துட்டு ஒரு மாதிரி ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகிட்டு அதுக்கப்புறம் அது டாக்டர் கிட்டே போய் என்ன சாப்பிட்டீங்க பண்ணீங்கன்னும் போது இந்த மாதிரிலாம் சொல்லி அதுக்கப்புறம் தான் ரெண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட்லேருந்து சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவரே சொல்லியிருப்பார். ஸோ அவர் வியூஸ்க்காகவே வந்து எதையோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு சொல்லி அது முதலக்கறியில் ட்ரை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே அந்த ஸ்னேக்கோ முதலக்கறி இதெல்லாம் ரொம்ப காமன் இல்லைங்களா. ஸோ நம்ம ஜாக் விளாக்லேயுமே அது வந்துச்சு. சரி அவங்க சாப்பிடுவாங்களான்னு பார்த்தா அவங்க சாப்பிடல. அவங்க கூட போனவங்க முத்து அந்த பையனை வந்துட்டு அவர் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தார். எனக்கு தெரியும் இந்த நான் மற்ற விளாக்லாம் வந்துடுவேன், தாய்லாந்து வரணும்னா ரொம்ப யோசிச்சேன். ஏன்னா இந்த கண்டென்ட்டில் என்னை மாட்டி விட்டுருவாங்கன்னு தெரியும். அப் அதனால தான் லாஸ்ட்டாக வந்த இது எபிசோட் முடியும் போது ஆனாலுமே மாட்டிக்க வேண்டியதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஃபிஃப்டியோ என்னமோ அந்த ஊர் கணக்குக்கு அதை வாங்கிட்டு அதாவது ஒரு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது முதல்ல அவருக்கு அவங்க ஜாக் கேட்டாங்க, முதலக்கறியும் இருக்குது இல்லை வெட்டுக்கிளின்னு நினைக்கிறேன் இவங்க சாப்பிட ட்ரை பண்ணுது. ஸோ இதை சாப்பிட்றேன் முதலக்கறி சாப்பிட்றேன் அப்படின்னு கேட்டாங்க ஜாக்கு. முதல்ல இதை ட்ரை பண்ணோம் அதுக்கப்புறம் அதை பண்ணோன்னா முதலக்கறி சாப்பிட்றியானா, இல்லை இல்லை முதல்ல இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னாரு அவர். அதுக்கேற்ற மாதிரி வேறு வழியே இல்லைன்னு சரி சாப்பிட்ற அப்போன்னு வாங்கிட்டேன்டா காசு கொடுத்து கொஞ்சம் மட்டும் சாப்பிட்ற மிச்சத்தை அவங்க கையிலே கொடுத்துடல have a nice டேன்னு சொல்லிட்டு அப்படின்லாம் ஜாக் சொன்னதெல்லாம் நல்லா இருந்தது. ஸோ அதே மாதிரி நிஜமாக கஷ்டப்பட்டு அதை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு சாப்பிடணுமேன்றதுக்காக கேமரா கிட்ட காட்டி ஒரு ரெண்டு ஏதோ சாப்பிட்டு அது வந்து வெட்டுக்கிளி தான் நினைக்கிறேன், அதை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் முதல்ல கறிலாம் ட்ரை பண்ணல, அது வெட்டுக்கிளி மட்டும் அது ஜஸ்ட் ட்ரை பண்ணோம் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டு எப்படா இருக்குது நல்லா இருக்கா எப்படா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அவர் வந்து பார்க்க தான் ஒரு மாதிரி இருக்கா, நான் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கா, அப்போ நல்லா இருக்காடா நல்லா இருக்காடா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா இல்லை, அந்த இது நண்டுலாம் ஃப்ரை பண்ணால் இப்படி நம்ம ஊரில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமரா கிட்டலாம் அது காட்டினாங்கங்க. அது ஃப்ரை பண்ணது நான் அது ஆல்ரெடி இர்ஃபான் விளாக்லையுமே பார்த்துருக்கேன், அவருமே அதெல்லாம் ட்ரை பண்ணார் செய்கிறாரு அப்படின்னும் போது. ஸோ இவருமே அதை ரெண்டு சாப்பிட்டு மிச்சத்தை ட்ராஷில் தான் போட்டாங்க. அது அதாவது பார்த்தா சாப்பிட பிடிக்கல, பார்க்காம இருந்தால் சாப்பிட பிடிக்குது, பிடிக்குதுன்னு இல்லை ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் கஷ்டப்பட்டு சாப்பிட்டது அதெல்லாம் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்கான்னு சொல்ல முடியாது, ஆனால் க்யூட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பட் ஆனால் தாய்லாந்து போகிறவங்க எல்லாருமே அந்த ஒரு புதுசாக எதையாச்சும் பண்ணணுன்ற அந்த ஒரு ப்ரெஷரில் மாட்டிக்கிறாங்கங்க. அந்த முதல்ல கறியோ இல்லைனா இந்த வெட்டுக்கிளி, முக்கியமாக அந்த வெட்டுக்கிளி தான் ரொம்ப லீஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதனால ஜஸ்ட் அதையாச்சும் ட்ரை பண்ணிட்டு வந்துடும் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்படிங்கிற மாதிரி. தெரியல அது எத்தனை பேருக்கு அது ஓகே அப்படின்னு. ஆனால் ஜாக்கு ட்ரை பண்ணலை, அவங்க வந்து சைலண்ட்டாக இவங்கள உஸ் இவரை உசுப்பேற்றி ட்ரை பண்ண வச்சு ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பர்ச்சேஸ்லாம் பண்ணி அந்த ட்ரெஸ் எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அந்த கடைங்களில் அதெல்லாம் காமிச்சாங்க. அந்த லேடி கிட்ட பார்கெயின் பண்ணும்போது ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணலாம் அப்படிலாம் பேசினது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபேன்ஸ் மீட்லேயும் சொல்லியிருப்பாங்க, அப்போ கோவா போகிறேன்லாம் சொல்லிருக்கீங்களே அது எப்போ அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க கேட்டிருப்பாங்க சோபனா ஜாக் கிட்ட. அப்போ வந்து ஜாக் சொல்லுவாங்க, அது பிளான் பண்ணுறக்கோ போனோம். ஆனால் சௌந்தர்யா வந்து அதுலேயே என்ன சொன்னாங்கன்னா, சௌந்தர்யா காலைல போய் சாயங்காலம் வந்துடலாமான்னு கேட்குறாங்க நம்ம சௌந்தர்யா அப்படின்னு ஜாக் சொல்லும்போது, சௌந்தர்யா இன்னும் மாறவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இல்லை இல்லை அதெல்லாம் ரெண்டு நாள் ஆகும்டி போயிட்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி சரி நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேடம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க ஜாக் ஃபேன்ஸ் மீட்டில். ஸோ நான் ஆப்வியஸாக தாய்லாந்து நம்ம சேர்ந்து தான் இவங்கெல்லாம் சேர்ந்து போயிருப்பாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் ஜாக் வந்து அவங்க அவங்க அந்த தம்பின்னு சொல்கிற அவர் கூடவும் இன்னொருத்தர் கூடவும் போயிருக்காங்க போல இருக்குது. ஸோ கோவா கேங் சீக்கிரமாகவே கோவா போனால் அது ஒரு விளாகாக வரும்னு நினைக்கிறேன். அது க்யூட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சரி கூட அந்த ஜாக் ஃபேன்ஸ் மீட்லேயே வந்து மஞ்சரியும் ஜாக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதில் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டாங்க சோபனா, அதை பற்றி பேசலாம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஜ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மீட்னு வச்சாலே என்னதான் அது பாசிட்டிவாக சொல்லணும்னு சொன்னாலும் ஏதாவது ஒன்று அங்கே கோத்து விட்டுருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கோத்து விடணுன்றதுக்காகவே மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கும் எதையாச்சும் சண்டை பண்ணி விடணும் அப்படிங்கிற மாதிரி சோபனா வந்து க்யூட்டாக அந்த கொஸ்டினை வச்சாங்க. அப்போ ஜாக்கும் உஷாராயிட்டாங்க தான், கொத்து விடணும்னு பார்க்குறீங்க, சரி செய்யுங்க செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்கும் மஞ்சரியும் உஷாராயிட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து உங்ககிட்ட ஒன்று பிடிக்காத அந்த கேம் ஆடும்போது, பிக் பாஸ் கேம் ஆடும்போது உங்ககிட்ட பிடிக்காத ஒரு விஷயமும் அவங்கக்கிட்ட உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமும் ரெண்டு பேரும் கண்டிப்பாக இப்போ ஓப்பனாக உடச்சி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிற இடத்துல மஞ்சரி வந்து ஜாக் கிட்ட ஒன்று கேட்பாங்க. நீ எல்லார்கிட்டையும் அந்த வீட்டில் கேம் ஆடின, யார் தப்பு செஞ்சாலும் அதை கரெக்டாக முகத்துக்கு நேராக கேட்ட பேசின எல்லாம் பண்ண, ஆனால் சௌந்தர்யா பண்ணும்போது மட்டும் ஏன் நீ வந்து அதை கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சூப்பராக ஒரு கொஸ்டின் வைப்பாங்க. ஜாக் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து என்ன சொல்கிறது, சௌந்தர்யா பண்ணும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், கேட்கலாங்கிறத விட சொன்னால் அவள் கேட்க மாட்டா மச்சான். அவள் எப்படின்னா அவள் அவள் செய்கிறத அவள் செய்வா, அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அவளுக்கு புரிய வைக்கணும்னா முதல்ல அதுக்கு நம்மளுக்கு பொறுமை வேணும். நம்ம சொன்னால் அவளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு பொறுமை இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. ஏன்னா வந்து ஜாக் ஜாக்கும் சவுண்டும் சேர்ந்து தான் மஞ்சரி ஒரு இடத்துல புல் பண்ணி புள்ளி பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? ஒரு மாதிரி வெ வேன்னு சொன்னது அதை தான் அவங்க மீன் பண்ணாங்க மஞ்சரி. அப்போ வந்து எனக்கு அந்த டைம் நான் வேணாடி பண்ணாதன்னு சொல்லியிருப்பேன், நீ ஏன் கவனிச்சல? ஆனால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தப்பறம் தான் மச்சான் எனக்கே புரிஞ்சுது, எனக்கே வந்து நான் புள்ளி பண்ணியிருக்கேன்னு எனக்கே அப்போ தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது உடனே மஞ்சரி ஓ அப்படியாண்ணா, ஆமாம் மச்சான் ரியலி எனக்கு வீட்டுக்கு போய் பார்த்தப்ப நானே புள்ளி பண்ணாடா இதெல்லாம் பண்ணியிருக்குமேன்னு எனக்கு தோணுச்சு, அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன் மச்சான். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல சௌந்தர்யா பண்ணாங்கன்னு சொல்கிறத விடவே நான் தானே மச்சான் அதை ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அவங்க சைடில் இருந்த தப்பையும் அவங்க ஜாக் ஒத்துப்பாங்க. இதுதானேங்க நம்ம ஜாக்கு. ஸோ அவங்க வந்து சௌந்தர்யா பண்ணான்றதை விட அந்த பிரச்சனையை என்னால் தானே ஆரம்பிச்சது, நான் அப்படியே அவளை கேட்க முடியும். அப்படியே ஒரு சில இடத்துல நான் அவளை கேட்கணும் அப்படின்னு சொன்னாலுமே அவளுக்கு அது புரியாது. அவள் அவளுக்காக அவள் ரியலைஸ் பண்ணாதான் உண்டு, நம்ம சொன்னாலும் அவள் புரிஞ்சிக்க மாட்டா. ஏன்னா என் தம்பியுமே அப்படி தான், அவனுக்கு ஒன்றரை மணி நேரம் உட்கார வச்சு கிளாஸ் எடுத்தால் கூட எல்லாத்தையும் பண்ணிட்டு இவ்வளோ நேரம் ஏன் போர் அடிச்சேன்னு கேட்பான். அந்த மாதிரி கேட்டகரி தான் சௌந்தர்யாவும். ஏன்டி ஒன்றரை மணி நேரம் எனக்கு இவ்வளோ நேரம் போர் அடிச்சா அப்படின்னும் போது, டேய் உனக்கு புரியலன்றதுனால தானடி நான் ஒன்றரை மணி நேரமாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவளுக்கு புரிய வைக்க ரொம்ப கஷ்டம், நம்மளுக்கு அதுக்கு பொறுமை வேணும், அப் நம்ம சொல்கிறது கேட்க அவளுக்கு பொறுமை இருக்காது, அவள் அப்படி தானே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, ஆனால் ஆப்வியஸாக நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க, ஜாக் சொல்லுவாங்க. அப்போ ஒத்துக்கிற அப்படின்னும் போது, ஆமாம் நான் தான் சொல்கிறேனே, நான் கால் அதாவது காலில் விழ மாட்டாங்க, ஜஸ்ட் அந்த ஃபன் மாதிரி பண்ணுவாங்க. சொல்கிறேன் நான் சாரி கேட்டுக்கிறப்பா, நான் தான் அந்த இடத்துல தப்பு இருந்ததா சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி இப்போ இவங்க சைடில் கேட்கணும்ல, மஞ்சரி கேட்டாங்க, அப்போ ஜாக் கேட்கணும்ல, ஜாக்கு அப்போ நீங்கள் கேளுங்க ஜாக் மஞ்சரி கிட்டேன்னா அவங்க சூப்பராக இப்போ ஏன்ட்ட நான் கேட்குறேன் அப்படின்னும் போது, ஆமாம் நீ வந்து எவிக்டாகி வெளில போகும்போது வந்து குமரா கப்பு முக்கியம் குமரா, ஜெயிச்சிரு குமரா, முத்துக்குமரா அப்படின்னு சொன்னியே, பக்கத்தில் ஒருத்தி அனாதையாக இருக்க நீ, அவளையும் வந்து ஒரு வார்த்தை நீயும் ஜெயிச்சுட்டு வான்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லலை மேடம் அப்படின்னு சூப்பராக ஒரு கேள்வி கேட்பாங்க. ஜாக் வந்து மஞ்சரியை பார்த்து உடனே மஞ்சரி வந்து சிரிச்சுக்கிட்டு அவங்களுமே வந்து அது வந்து முத்து அது கொஞ்சம் நான் அந்த சைடு வல்னரபிள், அதுதான் அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதை வச்சு அதனால ஒரு பர்சன்ட் அங்கே அப்படின்னும் போது நீ நீ முத்துவை சொல்லு வேணான்னு சொல்ல, ஆனால் பக்கத்தில் என்னையும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, ஆனால் ஃபினாலேக்கு வந்துரு ஜாக், நாங்கள் பார்த்துக்குறோம் ஃபினாலேக்கு வந்துருன்னு சொன்னால் நான் முத்து மட்டும்தானே ஜெயிச்சுட்டு வான்னு சொன்னேன், எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணவே இல்லையே, நீயுமே பண்ணலல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். அது எனக்குமே உள்ள தோணிக்கிட்டே இருந்தது, இவ்வளோ க்ளோஸாக இருக்க மஞ்சரி அதை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வீட்டுக்கு வெளியில் வந்து க்ளோஸ் ஆகலை, வீட்டுக்குள்ளேயே க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னும் போது இவங்க எவிக்ட் ஆகி வரும்போது ஜாக்குக்கும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எனக்குமே கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருந்தது. அதை ஜாக்கு கேட்டாங்க. அப்போ அப்போ நம்ம சேனலில் தான் நம்ம why not Jacqueline as title வின்னர்னு போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாருமே ரன்னருக்கு சொல்லியிருக்காங்க, இல்லை டாப் த்ரீ வரணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஓப்பனாக வந்து டைட்டில் வின்னர் அப்படின்னு போட்டது நம்ம சேனலில் தான் நினைக்கிறேன். ஜாக் டைட்டில் வின்னராக ஏன் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதை ஏன் சொல்லலை அப்படிங்கிற வருத்தமும் அவங்களுக்கு இருந்திருக்கு. உள்ளே யாருமே சொல்ல சப்போர்ட் பண்ணல அப்படின்னு. அப்போ ஒன்று வெளில ஆடியன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அந்த ஃபேன்ஸ் மீட்டில், நாங்கள் தான் இருக்கோம்ல, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்ல அப்படின்னு. நீங்கள் வெளில சப்போர்ட் பண்ணுறீங்கங்க, ஆனால் உள்ளே எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலையே, அடிச்சுட்டே தானே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொன்னது நிஜமாவே கஷ்டமாக தான் இருந்தது. அந்த இடத்துல மஞ்சரியும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் ஏன் அப்போ சொல்லு, அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி விட அப்படியே கேட்குறாங்க. மஞ்சரி சொல்கிறாங்க, நான் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நாலு வாரமாக அவனுக்கு ஓட்டு போட்டுட்டு தான் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் அப்போ உள்ளே வந்தப்புறம் உனக்கு தெரியும்ல, முத்துவும் ஏதோ ஒரு இடத்துல கேம் ஆடுறேன், என் கேமும் நல்லா இருக்குன்னு நீ சொல்லும்போது எனக்குமே அந்த சப்போர்ட்டை கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி திருப்பி ஜாக் விடாமல் அந்த கொஸ்டினை கேட்குறாங்க. வெளில இருந்த வரைக்கும் ஓகே, ஆனால் உள்ளே வந்தப்பறம் என்னோட கேமும் நல்லா தான் பண்ணுறேன்னு நீ சொல்கிற இடத்துல எனக்கு சொல்லியிருக்கலாம்ல அந்த வார்த்தையை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராகம் அளிக்கிறாங்க. என்னதான் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஜாக்கு. அப்போ வந்து சோபனாவே இவங்க சொல்கிறாங்க, அது என்னதான் இருந்தாலும் அது அத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, அவ்வளோ நாள் அவங்க வந்து ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு. அப்போ தான் மஞ்சரி சொன்னேன், இல்லை நிஜமாக முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது, பழக்கம் அவ்வளோதான், ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. பட் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அது முத்து எனக்கு ஓப்பனாக முத்து தான் ஜெயிக்கணும்னு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு போட்டு உடச்சிடறாங்க. எப்படி ஜாக் அவங்க சைடில் தப்புன்றதை அவங்க ஒத்துக்கிட்டாங்களோ, சௌந்தர்யாவை குறை சொல்ல முடியாது, அது ஆரம்பித்ததே நான் தான் அந்த புள்ளிங்கிற அந்த இடத்துல அப்படிங்கும்போது இந்த இடத்துலையுமே மஞ்சரி வந்து அவங்க பூசிலாம் மழுப்பில் எனக்கு முத்து தான் தோணுச்சு ஜெயிக்கணும் அப்படின்னும் போது உடனே ஜாக் சொல்கிறாங்க, அப்போ இதுக்கு இதான் பதில், உனக்கு அதான் தோணுச்சு அப்படின்னும் போது சோபனா பற்றி உங்கள் ஜாக் சொல்கிறாங்க, பாருங்கள் அது அவள் தான், அது எப்படி இருந்தாலும் அங்கே ஒரு பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருக்கும்ல, அவங்க ஆல்ரெடி தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி அது நல்லாவே இருந்துச்சு. ரெண்டு பேருமே ஓப்பனாக பேசி அவங்களுக்குள்ளே இருந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டது ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல ஜாக் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சௌந்தர்யாவுக்கு வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படிங்கிறது ஜாக் சொன்ன மாதிரி தான் மஞ்சரியுமே சொன்னாங்க. ஏன்னா நீயுமே தானடி ஜாக் கேட்டாங்க மஞ்சரியை, நீயுமே தானடி சொன்ன, அவள் என்ன தான் பண்ணாலும் அவள் பண்ணுறதுலாம் க்யூட்டாக இருக்குன்னு சொன்ன அப்படின்னு கேட்டாங்க மஞ்சரியை. நான் க்யூட்டாக இருக்குன்னுலாம் சொல்ல, எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பே பண்ணிட்டு இருக்கா பாரு அப்படின்னு தான் சொன்னேன்னா, இல்லை இல்லை நீயுமே க்யூட்டாக இருக்குன்னு சொன்ன மச்சான் அப்படின்னாங்க ஜாக்கு. மேபி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரத்தில் மஞ்சரியுமே வந்து ஜாக் என் சாரி ஜாக் இல்லை சௌந்தர்யாவை அவங்க என்ன பண்ணாலுமே வந்து அதுக்கு அதுக்கு மேலே அவங்கக்கிட்ட அந்த கோவத்தை காட்ட முடியல. ஏன்னா அவங்களோட நேச்சர் அதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி மஞ்சரியும் ஒரு சில இடத்துல ஒத் ஒத்துட்டு இருக்கும்போது ஸோ சௌந்தர்யா க்யூட்டுன்னு அவங்களுக்கும் தெரியும். இல்லை அவங்க அது இன்டென்ஷனாக பண்ணல, அவங்க அப்படி தான் அவங்க அவங்க கேரக்டர் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சதுனால தான் அவங்க மெச்சூர்டாக அதை விட்டாங்க. இப்போ வெளில வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல இது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்போ டெய்லி ஃபோன் பண்ணிக்கிறீங்களா, பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சோபனா கேட்பாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க ஜாக்கும் மஞ்சரா, டெய்லி பேசிக்கிறோம், டெய்லி காசிப் பேசுவோம், இல்லை பிக் பாஸ் பற்றி பேசுவோம், ஏதோ ஒன்று பேசுவோம், ஆனால் ஃபோனில் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரமாக ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ வந்து மஞ்சரியோட பையனே கேட்பாங்களாம், ஃபோன் வந்தோடனே நான் இவகிட்ட பேசிட்டு இருப்பேன் ஜாக் கிட்ட. உடனே நிலவு கேட்பான், யார் ஜாக்கா, தெரியுமே நீ ஜாக் கிட்ட தான் பேசுகிறேன்னு தெரியுமே அப்படின்னு என் பையனுமே சொல்லுவான். அந்தளவுக்கு ஓப்பனாக ரெண்டு பேருமே வந்து டெய்லி ஒரு ஒன் ஹவராச்சும் எதை பற்றியாச்சும் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து ஜாக் சொல்கிறாங்க, ஏன் உங் மஞ்சரி கிட்ட கேட்குறாங்க, ஏன் உங்களுக்கு ஜாக் கூட இவ்வளோ ஒரு டச்சிங்காக அவ்வளோ க்ளோஸ் ஆனீங்கன்னு ஏதோ ஒரு ரீசன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அப்போ வந்து சொல்கிறாங்க மஞ்சரி, ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நானுமே இப்படி தான் இருந்திருப்பேன் ஜாக் மாதிரி தான். ஸோ இப்போ நான் இருக்கிறது ரிஃபைன்ட் வெர்ஷன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்ன பார்த்த மாதிரியே இருந்தது அந்த வயசில். ஸோ அதனால் எனக்கு மேபி ஜாக் கூட சீக்கிரம் கனெக்ட் ஆகிருக்கலாம். இப்போ எனக்கு வந்து எனக்கான எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கான ஏஜ், எனக்கான சொசைட்டி எக்ஸ்போஷர் எல்லாருமா சேர்ந்து எல்லாமே சேர்ந்து எனக்கு கொஞ்சம் இப்போ நான் வேறு மாதிரி கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நானுமே ஜாக் மாதிரி தான் இருந்திருப்பேன், அதனால மேபி எனக்கு கனெக்ட் ஆகிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொன்னது நல்லாவே இருந்தது. அவங்க சாச்சனாவே ஒரு இடத்துல அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, அந்த வயசில் அப்படி இருந்திருப்பேன் போல் அப்படிங்கிற மாதிரி. அதனால சாச்சனா கூட கனெக்ட் ஆனதான் சொல்லுவாங்க. இப்போ ஜாக் கிட்டே அதான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு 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 ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டியும் நம்ம ஏதோ ஒன்று நமக்குள்ளே ஒரு சேஞ்ச் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அதுதாங்க நம்மளை நம்மளே என்ன சொல்கிறது ரியலைஸ் பண்ணி நம்மளை நம்மளே மாற்றிக்கிறது, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக நம்ம ஒரு ஒரு நாளும் எதையோ ஒன்று கற்றுக்கிட்டோம். ஒரு ஒரு நாள் நம்ம மிஸ்டேக்ஸ் டெய்லி பண்ணுவோம். ஆனால் அந்த டெய்லி பண்ணுற மிஸ்டேக்ஸை டெய்லி கரெக்ட் பண்ணுவோமான்னு தெரியாது. பட் ஆனால் ஏதோ ஒரு இடத்துல டெய்லி நம்ம ஏதோ ஒரு லேர்னிங் ப்ராசஸில் எதையோ ஒன்று நம்மளை மாற்றிக்கிட்டு அந்த மிஸ்டேக்ஸ் எங்கே எதனால அப்படின்னும் போது அதுக்கப்புறம் திருப்பி அந்த மிஸ்டேக்ஸை பண்ணாமல் இருக்கும், இல்லை என்ன மிஸ்டேக்ஸ் எந்த இடத்துல பண்ணோங்கிறத அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு அதை கரெக்ட் பண்ணுற இடத்துலையும் நம்மளை நம்மளே வந்து திருத்திக்கிற இடத்துலையும் நம்மளை நம்மளே மாற்றிக்கிற இடத்துலையும் நம்ம ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக ஒவ்வொரு நாளும் வந்து அதை ஒரு அந்த ஒரு சேஞ்சை நம்மளாலே ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல இருந்து தான் மஞ்சரி வந்து சாச்சனா இடத்துல இருந்தும் ஜாக் இடத்துல இருந்தும் பேசுறது அப்படின்னு பார்க்கும்போது சௌந்தர்யாவை கூட மேபி அவங்க அதனால தான் எக்ஸ்கியூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவ்வளோ பண்ணதுக்கப்புறமும். ஏன்னா அந்த வயசுல ஏன்னா கண்டிப்பாக மஞ்சரி தான் வந்து பெரியவங்க சீனியர் என்னும்போது ஜாக் விடவும் சௌந்தர்யாவை விடவோ சாச்சனா விடவோ அப்படின்னும் போது அந்த ஒரு மெச்சூர்டாக அவங்க அதை ஹேண்டில் பண்ண விதம், இந்த ஹேண்டில் தீபக் கிட்ட இருந்ததான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவரை தூக்கி வச்சு பேசுகிறவங்க கிட்ட மட்டும்தான் அவர் கொண்டாடினார். அவரை என்ன சொல்கிறது, அவர்கிட்ட கேம் ஆடின எல்லாரையும் அவர் நாமினேட் பண்ணி தான் அவர் கேம் ஆடினாரே தவிர பெருசாக கேமுக்குன்னு அவர் பெருசாக எதுவும் பண்ணவே இல்லை. அவர்கிட்ட வம்பிழுத்தவங்களையோ இல்லை அவர்கிட்ட அவருக்கு பிடிக்காம அவர் கண்ட்ரோலில் வராதவங்களையோ அவர் நாமினேட் பண்ணார். நாமினேட் பண்ணதே ஒரு கேம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேனலோட ஸ்ட்ராட்டஜின்னு அது தீபக்கு தூக்கி வச்சு பண்ணதில் தீபக் யாரெல்லாம் நாமினேட் பண்ணாரோ அவர் ரெண்டு பேரை நாமினேட் பண்ணலாம், அதில் ஒருத்தர் கண்டிப்பாக வெளில போயிடுவாங்கன்றதை சேனல் பண்ணிட்டே இருந்தாங்க. இதில் அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக யோசித்து நாமினேட் பண்ணாரா அப்படின்னு கேட்டால் அதுதான் அங்கே ட்ரிக்ஸே. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாமினேஷன் எவிக்ஷன் அப்படிங்கிறது சேனலோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. இது ஓட்டிங்லேயும் பெருசாக கிடையாது. அந்த டைட்டில் வின்னர்னு வர இடத்துல வேணால் அது அத்தனை வாரம் வருது ஓட்டிங்னு ஏதோ ஒன்று ஜனங்க ஸ்டாண்டர்டாக வச்சுருவாங்க. அதனால் அது கண்டிப்பாக அதை பண்ணியே ஆகணுன்ற சுச்சுவேஷனுக்கு சேனல் போயிடலாம். பட் ஆனால் எவிக்ஷன் அந்த நாமினேஷன் வர்ற பட்சத்தில் உள்ள யாரை யார் நாமினேட் பண்ணுவாங்க நம்ம கெஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட யாரை பண்ணாங்கன்னு சேனல் பார்த்துட்டு அதில் வந்து இப்போது அவங்க என்ன சொல்கிறது, இப்போ சுனிதாலாம் எப்பயோ எவிக்ட் ஆகிருக்கணும். ஆனால் ரெண்டு மூணு வாரம் அந்த எவிக்ஷன் ப்ராசஸையும் அவங்க கேன்சல் பண்ணாங்கன்னும் போது சேனல் கையில் தான் இருக்குது அந்த அத்தாரிட்டி அப்படின்னு சொல்கிற இடத்துல இப்போ வந்து நம் தீபக் பண்ணுறவங்கெல்லாம் வந்து எவிக்ட் ஆகி போயிட்டாங்க அப்படின்னா அவர் சூப்பராக கேம் ஆனாரானா இல்லை, தீபக் நாமினேட் பண்ணவங்கள சேனல் வந்து எலிமினேட் பண்ணாங்க. ஸோ இது கேம் உங்களுக்கு புரியுதா? தீபக் நாமினேட் பண்ணவங்கள சேனல் எலிமினேட் பண்ணாங்க. ஆனால் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு இது எப்படி புரியும்? ஜாக்குக்கும் மஞ்சரிக்கும் கூட அந்த அந்த லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸில் தீபக் அண்ணா யாரை நாமினேட் பண்ணாலும் அது யாரோ ஒருத்தர் வெளில போயிடுவாங்கன்னா அப்போ ஏன் பவித்ரா வெளில போகல அப்படின்னா சேனல் நினச்சிட்டாங்க பவித்ராவை லாஸ்ட் வரைக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது நடுவுலலாம் தீபக் பண்ண எல்லாருமே வெளில போயிட்டாங்கன்னு அவருக்கு ஒரு ஹோப்பை கொடுத்தது யார்? அதுவும் சேனல் தான். அப்போ அவருக்கே அந்த ஒரு ஃபீல் வருது, ஆமாம் ஆமாம் நான் நாமினேட் பண்ணுறேன் யாரோ ஒருத்தர் வெளில போயிடுறாங்க அப்படின்னா அது இவர் அந்த கேமை ஸ்மார்ட்டாக ஆடி அவங்க வெளில போகிறதுக்காக அந்த ஓட்டிங் இருந்து ஜனங்க அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது விஷயம் இல்லை. அது அது தீபக்கை ஹைலைட் பண்ணணுன்றதுக்காக தீபக் நாமினேட் பண்ணவங்கள எல்லாரையுமே சேனல் வெளில பண்ணும்போது தீபக் ஆட்டோமேட்டிக்காக அந்த கேமை நல்லா ஆடுறாருன்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை நம்மளுக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வராங்க. அவ்வளோதானே தவிர இது ஃபுல் அண்ட் ஃபுல் சேனல் கையில் இருக்கிற விஷயம் தானே தவிர அது கண்டஸ்டன்ஸ் அவங்க நினச்சிக்கலாம் நம்ம யோசித்து அந்த கேம் ஆடுறோன்னு. ஆனால் அவங்க ஆடுற விளையாட்டை யாருக்கு பாசிட்டிவாக திருப்பணும், யாருக்கு நெகட்டிவாக திருப்பணும், இல்லை யாரை ஹைலைட் பண்ணி காட்டணும், யாரை லைம் லைட்டில் காட்டணும், அப்படி எல்லாமே கொண்டு வர்றது சேனல் தான். அது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேமரா இந்த இடத்துல வச்சா அது ஃபோக்கஸ் சூப்பராக இருக்கும், இந்த இடத்துல வச்சா தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் கண்டஸ்டன்ஸ் கிட்ட அந்த கேமராவை வச்சுட்டு எந்த கண்டஸ்டன்ஸை பிரைட்டாக காட்டணும், எந்த கண்டஸ்டன்ஸ் இருக்கிறாங்கன்னே தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கேமராவை தள்ளி வைக்கணும். எல்லாமே சேனலோட ஸ்ட்ராட்டஜி தான் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து மஞ்சரி வந்து மெச்சூர்டாக அந்த கேம் ஆடினாங்கன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அவங்க மெச்சூர்டாக தான் வெளில வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுமே எந்த டவுட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த இடத்துல அழகாக அவங்க இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி அவங்களோட ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல மஞ்சரியோட மாம் பற்றி போட்டிருப்பேன், அப்புறம் மஞ்சரி சொன்ன அவங்க ஜாக் சொன்ன திருக்குறள் பற்றி போட்டிருப்பேன் மஞ்சரி ஜாக்குன்னு வரும்போது. அதுக்கப்புறம் வந்து மஞ்சரி இப்போ ரீசெண்டாக தீபக் பற்றி சொன்ன விஷயம் பற்றி போட்டிருப்பேன், சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற அந்த விஷயம் போட்டிருப்பேன். அப்படின்னும் போது அவங்க இன்னொரு விஷயம் அழகாக சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருந்தா எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். ஹேட்ஸ் ஆஃப் டு மஞ்சரிஸ் மா மன் மஞ்சரிஸ் மாம்னு பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஆனால் ஆம்பளை குழந்தைய நிலவு பிறந்ததுனால ஓகே இப்போ பையனை எப்படி வளர்க்கணும்னு யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல இன்னொரு அழகான ஒரு சோஷியல் மெசேஜ் அவங்க சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து நம்ம பசங்க எப்படி வளர்க்குறோன்னா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாதுன்னுலாம் சொல்லி வளர்க்குறோம். ஓகே, அது வந்து அவங்களுக்கு சொல்லலைனாலும் ஒரு கோ வித் ஃப்ளோவாக அவங்க ஸ்கூலில் அந்த டிசிப்ளின் வந்துடும், சொசைட்டியை பார்த்து கற்றுக்குவாங்க, ஏதோ ஒன்று வந்துடும். பட் ஆனால் சொல்லாத ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை சொல்லி வளர்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம என்னவா இருக்கோம் அப்படின்னா சொன்ன விஷயங்கள் ஓகே, இதை இது பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுலாம். ஆனால் நம்மளுக்கு சொல்லி கொடுக்காம இருக்கிற விஷயங்கள்லாம் ஒரு சிலது இப்போ வந்து ரொம்ப வந்து போயிட்டுருக்கு, நெகட்டிவாக போயிட்டுருக்கு சோஷியலில் சோஷியலில் ஐ மீன் சொசைட்டியில் அப்படின்னு சொல்கிற இடத்துல அதை சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் என் பையனுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மிசோஜனிஸ்டடாக ஆக ஆக ஆகக்கூடாது, அப்புறம் செக்ஸிஸ்ட்டாக ஆகக்கூடாது, அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸ்டிஸ்ட்டாக ஆகக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து ஆ ஜெண்டர் பயாஸ்டாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அப்படின்னும் போது ஒரு ஆம்பளை பையனை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதுல நிஜமாவே அவங்க ரொம்பவே சூப்பராக அந்த விஷயங்களை சொன்னது நல்லா இருக்குது. அப்படி ஒவ்வொருத்தருமே வீட்டுங்களில் அப்போ ஆரம்பித்து இருந்திருந்தாங்கன்னா பொம்பளை பொண்ணுங்களை பொத்தி பொத்தி வளர்க்கணும்னு சொல்கிறேன் இந்த சொசைட்டி, ஆம்பளை பச பசங்களுக்கான பொறுப்பையும் சொல்லி வளர்த்துருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம அந்த சைல்டு சைல்டு அப்யூஸில் ஆரம்பித்து பொண்ணுங்க அப்யூஸ் வரைக்கும் அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படின்னும் போது பொண்ணுங்களை தான் நம்ம பொத்தி பொத்தி ப்ரொடெக்டிவ், அவங்களுக்கான விஷயங்கள் பொறுமை அப்படின்னு சொல்கிறோமே தவிர ஒரு ஆம்பளை பையனுக்கு இந்த சொசைட்டியில் இருக்க பொண்ணுங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு சொல்கிறதே இல்லையே. ஒரு ஆம்பளை பையனுக்கு தன்னை சுற்றி இருக்க பொண்ணுங்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதே இல்லையே. தன்னோட வீட்டு பொண்ணுங்க அக்காவோ தங்கச்சியோ சுற்றி இருக்கவங்களையோ நம்ம ஃபேமிலி பொண்ணுங்க நம்ம ஃபேமிலி பொண்ணுங்கன்னு பார்க்குற அதே ஆம்பளை பையன் வெளி உலகத்துக்கு சொசைட்டின்னு போகும்போது அவங்க கூட வேலை செய்கிறவங்களையோ படிக்கிறவங்களையோ கூட பழகுறவங்களையோ அதே ரெஸ்பெக்டோட நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்லேருந்தே பண்ணியிருந்தா எவ்வளோ விஷயங்களை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் அதை பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல ஒரு அவங்களும் இந்த சொசை பொண்ணுங்களும் இந்த சொசைட்டியில் ஈக்குவல் ஹியூமன் பீயிங் தான் அப்படின்னும் போது அந்த ரெஸ்பெக்டை ஒரு பையனும் பொண்ணும் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கணும்னு சொல்கிற இடத்துல அது பொண்ணுங்களுக்கு ஆப்வியஸாக நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஃபேமிலி வேல்யூஸ்னு சொல்லிடுறோம், பொறுமைன்னு சொல்லிடுறோம், பொறுப்புன்னு சொல்லிடுறோம். அப்படின்னும் போது பசங்களுக்கும் அதை சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற இடத்துல அது ரொம்ப அழகாகவே அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்களோட பேரண்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.